السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعود بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدیہ اللہ فلا مضللا ومن یضلل فلا هادیہ ونشهد ان لا اله الا اللہ وحده لا شریک لہ ونشهد ان سيدنا, سيدنا مولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب بدوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یتقبل اللہ من المتقین قال نبی صلی اللہ علیہ وسلم ان اللہ لا ینظر الی صبرکم و افالکم ولکی ینظر الی قلوبکم و عمالکم او کما قال علیہ السلاة والسلام صدق اللہ العظیم و صدق رسول النبی کریم سبحانکہ لا علم لنا اللہ, علم لنا اللہ ما علمتنا innaka tal alim al hakim rabbi shrahli sadri wa yassirli amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli in uridu illa al islah mastataat wa ma tawfiqi illa billah faghlanaytu allahumma walaka wa bi ta'atika salatun nakraniy salamun alayhi wa aalihi ajma'in irdala sardar indar mana rasulikareem sallallahu alayhi wa sallam அவர்களுடைய அடிச்சுவடுகளை வடுகளை கடுகளவன் வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகின்கள் நபிமார்கள் வலிமார்கள் ஷகீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நலவருக்குமாக ஆமி பெருமிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே அல்லாஹ் நடியார்களே கண்மணி நாயனோட சூருலாஹி கூறியதை முன்னியதை அணுதா தலா அவர்கள் அறிவிப்பார்கள் இந்த உலகத்தை படைத்த போது உலகம் ஆடிக்கொண்டே இருந்தது அசைந்து கொண்டே இருந்தது பிறகு அல்லாது நஷான மலைகளை படைத்தான் மலைகளை பூமிகளுக்கு ஆணிகளை போல அடித்த பிறகு பூமியினுடைய ஆட்டம் நின்றது ஃபாஜிபத்தில் மலாயிக்கா மின் சித்தத்தில் ஜிபால் அப்போது மலக்குமார்கள் பூமியிலேயே மலையினுடைய அதிகாரமே அதிகம் ஆதிக்கமே அதிகம் இதுதான் மிகவும் கடுமையானது என்று விளக்கிக் கொண்டு அல்லாஹிடத்தில் கேட்டார்கள் யாராம் ஹல்மின் அசத்து அசத்துமெனல் ஜிபால் இந்த மலையை விட அதிகமான இதை அடக்குகிற ஒன்றை நீ உலகத்தில் படைத்திருக்கிறாயா என்று அல்லாஹத்தில் கேட்க சொன்னான் ஆம் மலைகளை சுக்குநூறாக உடைத்து தள்ளுகிற இரும்பை படைத்திருக்கிறேன் என்றான் பிறகு மலக்குமார்கள் அல்லாவிடத்தில் கேட்டார்கள் யாரும் ஹல்மின் ஹல்கி கிஷை உன் மிரல் ஹதீர் இரும்பை விட மிக பாரமான கனமான ஒரு பொருளை உலகத்தில் நீ படைத்திருக்கிறாயா என்ற போது அல்லாஹ் சொன்னான் ஆம் சொன்னார் படைத்திருக்கிறேன் இரும்பையே வளைக்குகிற சக்தி நெருப்புக்கு உண்டு என்றார் பிறகு வழக்குமார்கள் அல்லாஹனத்தில் மறுபடியும் கேட்டார்கள் அல்லாஹ் நெருப்பை விட உயர்ந்ததை நெருப்பை விட சிறந்ததை நீ படைத்திருக்கிறாயா அல்லாஹ் சொன்னான் நகம் அல்மா தண்ணீரை படைத்திருக்கிறேன் தண்ணீர் நெருப்பையும் அணைக்கும் சக்தி படைத்தது என்றார் பிறகு மணக்குமார்கள் அல்லாவிடத்தில் கேட்கிறார்கள் யா அல்லாஹ் தண்ணீரை விட சிறந்ததை படைத்திருக்கிறாயா அல்லாஹ் சொன்னான் நாம் அர்ரீர் காற்றை படைத்திருக்கிறேன் தண்ணீரை விட வேகமானது என்றார் பிறகு மணக்குமார்கள் யா அல்லாஹ் காற்றை விடவும் அதி பயங்கரமான முக்கியமான ஒன்றை நீ படைத்திருக்கிறாயா என்று போது அல்லாஹ் சொன்னான் நாம் இபுனு ஆதம் தсадதக்க சதகதன் பியமீலி யுக்ஃபிஹா அன் ஷிமாலி ஆம் ஒரு மனிதனை நான் படித்து இருக்கிறேன் அவனுடைய வணக்கரம் செய்கிற சதகா வலதுகை செய்கிற தானதர்மம் இடதுகைக்கு கூட தெரியாமல் தர்மம் செய்கிறானே அவன் இவைகளை விளைச்சரந்தவன் என்றான் அல்லாஹ் தஆலா ஷஹு வ தஆலா இதே கண்மணி நாயகம் ஆகி செல்வம் என்று செல்லும் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள் மலக்குமாரர்களுடைய ஆச்சரியத்தை சொன்னார்கள் வெறுமனே தான தர்மம் சதக்கா உயர்ந்தது என்பது மட்டுமல்ல அதை போது அவருக்கு இருந்த உள்ளம் உயர்ந்தது இந்த உயர்வான எண்ணம் உயர்வான உள்ளம் அல்லாவுக்கு மிக மிக உவப்பமானது மிக மிக பிரியமானது அதனால்தான் என்னனால் அல்லாஹ் குஹ்ரூ முகா அல்லா திமா முகா பல்லாக்கி என்ன அழுவு தக்குவாமிருக்கும் நீங்கள் ஒரு குர்பானியை அடுக்கிற போது அதனுடைய ரத்தமோ அதனுடைய மாமிசமோ அல்லாஹி சென்டடையப் போவதில்லை வலாக்கி என அளவு தக்குவாமிருக்கும் அதை அறுக்கிற போது உங்கள் உள்ளம் எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் பார்க்கிறார் நவிகன் நாயகசுதாஹி சல்லதா உதவி சொல்லு குடின்னு சொல்லுவார்கள் முஸ்லிமுடைய ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்காவது அதிக சாகப்பதியம் இந் அல்லாஹல்லும் அல்லா ஜலா நாலா உங்களுடைய உருவ அமைப்பையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ பார்க்க மாட்டார் உலாக்கி எந்த அம்மாளிக்கும் அல்லா பார்ப்பதெல்லாம் அந்த அமலை செய்கிற போது உங்களுடைய கண் உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது எதை நாடுகிறது என்பதையும் அந்த அமலையுமே கவனிக்கிறான் என்பார்கள் கண்மணி நாயக ஒரு சூழ் உள்ளாகி சல்லாகுத அவர்கள் எனவே உலகத்தில் எல்லாம் படைத்ததிலேயே உயர்தரமான உன்னதமான ஒன்றென்றால் அது உண்மையில் ஒரு மனிதனுடைய உயர்ந்த உள்ளம்தான் நல்ல எண்ணங்கள் தான் நல்ல உள்ளம்தான் சமீபத்தில் கூட அமெரிக்காவினுடைய நியூயார்க்கினுடைய தேர்தலில் இஸ்லாமை சார்ந்த மமதானி முப்பத்தி ஐந்து வயதுடைய ஒரு இளைஞர் வெற்றி பெறுகிறார் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் அவர் நியூயார்க்கில் குடியேறுகிறார் அமெரிக்க குடியுரிமை பெற்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மக்களுடைய உள்ளத்தை விழுகிறார் அந்த நியூயார்க் நகர மக்களுடைய உள்ளத்துக்கு பிடித்தமான காரியங்களை செய்கிறார் ஆண்ட்ரோ கியூபோ என்கிற முன்னாள் ஆளுநரை எதிர்த்து போரிடுகிறார் எதிர்த்தவர் மமதானி அமெரிக்காவினுடைய நியூயார்க்குடைய அமெரிக்காவுடைய ஹார்ட் சிட்டி என்று சொல்லப்படுகிறார் அதிகமான மக்கள் தொகைகளை கொண்ட இடமான நியூயார்க்கை மேயராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ஒரு சிறுவனிடத்தில் முப்பத்தி ஐந்து வயது இளைஞர்கள் ஒரு முன்னாள் ஆளுநர் நியூயார்க்கினுடைய முன்னாள் ஆளுநர் தோற்று போகிறார் தோற்றதற்கு பிறகு கியூமோ செய்தியாளர்களை சந்திக்கிறார் செய்தியாளர்களில் இவருக்கு சார்ந்த ஆண்ட்ரோ கியூமோவுக்கு சார்ந்த இவருடைய கட்சியினர் இவருடைய அணியினர் இருக்கிறார்கள் அவர்களெல்லாம் இவர் மமதானியுடைய பெயரை உச்சரித்த உடனேயே மிக ஆக்ரோஷமாக கோஷப்படுகிறார்கள் அவருக்கு எதிராக மமதானிக்கு எதிராக கோஷப்படுகிறார்கள் அப்போது ஆண்ட்ரோ கியூமோ ஒரே ஒரு உயர்ந்த சத்தத்தால் ஒரு உயர்ந்த சத்தத்தால் அவர்கள் அனைவர்களையும் அடக்கிவிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறார் நான் மமதானியை வாழ்த்துகிறேன் நமக்கு நியூயார்க் நகரின் நலன் முக்கியம் யார் ஜெயிச்சா யார் தோத்தாங்கிறதல்ல நமக்கு நியூயார்க் நகரத்தினுடைய வெற்றி தான் முக்கியம் நலன்தான் முக்கியம் அந்த நலனுக்கு பங்கம் ஏற்படாத விதத்தில் இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டு மமதானி செயல்படுவார் என்று நம்புகிறேன் அவரை நான் வாழ்த்துகிறேன் என்று ஒரு எதிரணி பேசினார் அவருடைய பேச்சு சமூக வலைதளங்களுக்கு வருகிறது இது இன்று மட்டுமல்ல இனி எப்போதும் அவருடைய இந்த பேச்சு உச்சரிக்கப்படும் பேசப்படும் இரண்டாயிரத்தி பதினெட்டில் குடியுரிமை பெற்ற ஒரு இளைஞன் மிக குறுகிய காலத்தில் நியூயார்க்குடைய மேயராக உயர்ந்தார் அதற்கு அவருடைய உயர்ந்த உள்ளம் காரணமாக இருந்தது என்பதை உலகம் பேசும் ஆனால் அதே சமயத்தில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவினுடைய தனித்துவம் குறைந்து விட்டது மமத்தானி நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்கிறார் அவர் எதை செய்ய வேண்டுமானாலும் என் ஒப்புதல் வேண்டும் நான் இல்லாம அவரால என்ன கிழிச்சிட முடியும் என்று ஒரு ஜனாதிபதி கேட்கிறார் உயர்ந்த எண்ணம் இருக்க வேண்டிய ஒரு ஜனாதிபதியிடத்தில் குறைவான எண்ணம் இருக்கிறது அற்ப எண்ணம் இருக்கிறது அந்த எட்ப எண்ணத்தை நாடே பார்த்து சிரிக்கிறது தோற்ற ஒருவர் அவரை வாழ்த்துகிறார் அந்த வாழ்த்து அந்த வார்த்தைகள் காலம் காலத்துக்கும் அவரை பாராட்டுகிறது ஆனால் ஒரு அதிபருடைய வார்த்தை காலம் காலமாக அவரை ஏசுவதற்கும் பேசுவதற்கும் குறைத்து மதிப்பிடுவதற்கும் காரணமாக அமைந்துவிடுகிறது ஒரு மனிதன் யார் என்பதை அவருடைய உள்ளம் உள்ளத்தின் மூலமாக வெளிப்படுகிற சொற்கள் அவருடைய செயல்கள் அவனை தீர்மானிக்கும் ஜவஹர்லால் நேரு சில அரசியல் காரணத்துக்காக காஷ்மீர் சிங்கம் என்று போற்றப்படுகிற ஷேக் அப்துல்லாவை கைது செஞ்சிருக்கிறார் ஒரு கட்டத்தில் கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார் ஆனால் ஷேக் அப்துல்லாவுடைய மகன் லண்டனில் படிச்சிட்டு இருக்கிறார் அவர் படிப்புக்காக சிரமப்படுகிறார் கஷ்டப்படுகிறார் என்பதை தெரிந்த ஜவஹர்லால் நேரு அவருக்கு ஷேக் அப்துல்லாவை கைது செய்துவிட்டு அவருடைய மகனுடைய படிப்புக்கு என்ன தேவையோ அத்துணை தேவைகளையும் ஜவஹர்லால் நேரு நிறைவேற்றி கொடுக்கிறார் இந்த ஆர் நாராயணன் கீழ் ஜாதியை சார்ந்தவர் தான் அந்த ஜாதியை சார்ந்த யாரும் இதுவரை உயர்ந்த பதவிக்கு வந்ததே கிடையாது எல்லோராலும் ஒதுக்கப்படுகிற ஜாதியை சார்ந்தவர்தான் ஆனால் ஜவஹர்லால் நேரு கே ஆர் நாராயணனை ஜனாதிபதியாக உயர்த்தி பார்த்தார் வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறார் ஒரு மனிதனுடைய நல்லெண்ணங்கள் ஒரு மனிதனுடைய உயர்ந்த எண்ணங்கள் எப்போதும் அவரை பார்த்து அவரை புகழ்ந்து கொண்டே இருக்கும் காலம் முழுக்க அவர் புகழப்படுவார் அனுசரதிகள் தாவத்தாலான ஒரு அறிவிக்கிறார் மிக நாயகம் சல்லல்லா அலி செல்லும் அவர்கள் சஹாபாக்களோடு பேசும்போது சொன்னாங்க உங்களுக்கு சொர்க்கவாதியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கான்னு கேட்டார் யாருக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்க யார சூழல் தான் கேட்டோம் இப்ப ஒருத்தர் வருவாரு அவருடைய தன் இடது கையில செருப்பை தூக்கிட்டு வருவாரு அவருடைய அடையாளம் இடது கையில செருப்பை தூக்கிட்டு ஒருத்தர் இப்ப உள்ள வருவார் அவரை பார்த்துக்குங்க அவர் சொர்க்கவாதி அப்படின்னு செல்லதாசன் சொன்னார் எல்லாத்துக்கும் ஆசை அவரை பார்க்கணுன்ற ஆசை சாபாக்கள் நோக்கி பார்த்துட்டு இருந்தாங்க அப்படி ஒரு மனிதர் வந்தா வந்து உட்கார்ந்தாரு செல்லதாசன் எதுவுமே தெரியாது போல எப்போது போல பேசி சபையை முடிஞ்சு போச்சு மறுநாளும் சல்லல்லா அலே செல்லவர்கள் அதே மாதிரி சொல்கிறார்கள் அதே நபர் வருகிறார் மூன்றாவது நாளும் சல்லல்லா அலிசல் அப்படியே சொல்கிறார்கள் அதே நபர் வருகிறார் அப்துல்லா அந்த அமருபுல் ஆஸ் அல்லாஹு மூன்று நாளும் சல்லல்லா அலே செல்லவர்கள் ஒருவர் குறித்து இவர் சொர்க்கவாதின்னு சொல்றாங்க அதே நபர் தான் வருகிறார் அப்படியானால் இவர் சொர்க்கவாதி இவர் அப்படி என்னதான் அமல் செய்கிறார் என்பதை பார்க்கணும் அப்படின்னு ஆர்வ ஆசையினால சபை பிறகு போய் எனக்கு எங்க அத்தாவுக்கும் சண்டை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு எங்க அத்தா அதனால எனக்கு படுக்கிறதுக்குறதுக்கு இடமில்லை இல்லை தயவுசூர் உங்க வீட்டுல வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு கேட்ட உடனே அவர் தாராளமா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டார் தான் வீட்டுக்கு அவர் வீட்டிலயே இவர் மூணு நாள் தங்கியிருக்காரு மூணு நாளும் அவர் நிம்மதியா தூங்குறார் அப்துல்ல தூக்கம் இல்ல முடிச்சுக்கிட்டே இருக்கிறார் என்ன தொழுகிறார் வித்தியாசமா ஏதாவது தொழுகிறாரா வேற என்ன செய்யறாரு அவர் கடைக்கு போறார் வியாபாரத்துக்கு கூடவே இவரும் போறார் அவர் என்ன செய்யறார் எப்படி வியாபாரம் பண்றார் எல்லாத்தையும் பாக்கிறார் மூன்று நாள் முழுக்க முழுக்க அவருடனே இருக்கிறார் இருந்து எந்த விதமான வித்தியாசத்தையும் பார்க்கல சரதான கடமைகள் செய்கிறார் சுண்ணத்தான வணக்கங்கள் செய்கிறார் இவர் என்ன செய்வாரோ அப்துல்லாபின் அமர் அதே வணக்கம் தான் அவரிடத்திலும் இருக்கிறது அதை மீறி சிறப்பு வணக்கம்லாம் ஒண்ணுமே இல்ல அவர்கிட்ட இதற்கு ஆச்சரியமா போச்சு மூணு நாள் முடிஞ்ச பிறகு அமர் பின் லாஸ் அவர்கிட்ட போய் சொல்றாரு என்ன மன்னிச்சிருங்க எனக்கு எங்க அத்தாவுக்கு எந்த சண்டையெல்லாம் ஒண்ணும் கிடையாது நான் உங்களை கண்காணிக்கணும் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் போய் சொல்லி உங்களோட வந்து தங்குனேன் அதுக்கு என்ன ரீசன் காரணம் என்னன்னா சல்லாசி அப்படி மூணு நாள் சொர்க்கவாதியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா பாருங்கன்னு சொன்னாங்க மூணு நாளும் தான் வந்தீங்க உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் அதனாலதான் உங்க பின்னாடியே வந்த ஆனா உங்களிடத்தில் எந்த சிறப்பு வணக்கங்களையும் நான் பார்க்கல வித்தியாசமான எந்த மற்றவர்கள் செய்வதை விட அதிகமான வணக்கங்கள் எதையுமே நான் பார்க்கல பிறகு ஏன் உங்களுக்கு உங்களை பார்த்து சல்லாசா அப்படின்னு சொன்னாங்க உங்கள்கிட்ட அப்படி என்ன அமல் இருக்குன்னு கேட்டார் அவர் சொன்னாரு நீங்க பாத்தீங்கல்ல முன்னாளா அதுதான் என் அமல் இதை தாண்டி எல்லாம் என்கிட்ட எந்த அமலும் இல்லை நான் எதையும் செய்யறது இல்லை நான் ஒளிச்சு மறைச்சு எல்லாம் ஒண்ணும் செய்யல உங்களை எதை நீங்க பார்த்தீங்களோ அதுதான் என்னுடைய அமல் நான் வேற எதுவும் செய்யலன்றார் அப்படியான்னு கேட்டு இவர் திரும்பி போனார் போன வர கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் மறுபடி கூப்பிட்டார் அவர் இங்க வாங்க ஒரு வேளை செல்லலாலை செல்லவர்கள் என்னை சொர்க்கவாதி சொன்னதுக்கு இது காரணமா இருக்கலாமோ என்று நினைக்கிறேன் ஏன்னா வேற எந்த அமலும் என்கிட்ட கிடையாது அது என்னன்னா என் மனசுல எந்த முஸ்லிமை பற்றியும் நான் தவறாக மோசடி செய்யணும்னு நினைச்சதே கிடையாது என் வாழ்க்கையில என் மனசுல யார பத்தினா தப்பா நினைச்சதே கிடையாது அல்லா யாருக்கோ எவ்வளவோ கொடுத்திருக்கான்ல அதை பார்த்து நான் பொறாமப்பட்டது கிடையாது அவன் இப்படி இருக்கிறான் இவன் இப்படி இருக்கிறானே என்று நான் அதை பார்த்து பொறாமப்பட்டதும் கிடையாது தரான்னு சொன்னாங்களா உண்மை இந்த மனசுதான் எங்கள்கிட்ட இல்லைன்னு இந்த மனசு தான் எல்லோருக்கும் வராது இந்த உள்ளம் இந்த நல்ல எண்ணம் இந்த நல்ல மனசு ஒருவரை சொர்க்கத்துக்கு உயர்த்தியது என்கிறார்கள் கண்மணி நாயகம் மசூதுல்லாஹி செல்லதாக வரை அவர்கள் கைசுன்னு சாதுபின் உபாதா தாலா சஹாபாக்கள் மிக உயரமான மனிதர் வளர்ந்த மனிதர் ரொம்ப நட்டு நட்டு இருப்பார்னு அவர்களுடைய மகன் நல்ல அறிவாளி நுட்பமான அறிவாளி யாரையும் சீக்கிரமா வளைச்சிருவாரு யாரையும் சீக்கிரமா வதைக்கவும் செய்வாரு அட்டி கொடுத்தாலும் அப்படி கொடுப்பாரு ஆனா அவர் இஸ்லாத்துக்கு மாறிய பிறகு அவருடைய நிலைமை மாறிச்சு லவ் இஸ்லாம் ல மகர்து மக்ரன் ல துத்கி குல் அரப் அவரே சொன்ன வார்த்தை இஸ்லாத்துக்கு மட்டும் நான் வரலைன்னா அரபுகள்லாம் மூக்கில் கை வைக்கிற மாதிரி நான் வேலை செஞ்சிருப்பேன் ஏன் நான் செஞ்ச பிளான் வேற மாதிரி என்ன அவர் சொன்னார் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு தன்னை மாற்றி கொண்டார் ஒரு ஏழு கிளவி ஜாத் இம்ராத்துன் அஜூஸ் தஷ்குர் ஃபக்ராஹா இல்ல கைஸ் காசு அந்த கைசுக்குன்னு சாதுக்குன்னு உமாதா அவரிடத்தில் ஒரு கிளவி ஒரு ஏழு கிளவி ஊற்றி வந்து தன்னுடைய வயிற்று பசிக்காக கேட்கிறான் ரொம்ப பசியா இருக்கு சாப்பிட்றதுக்கு ஒண்ணும் இல்லை என்று அவர் சொல்றார் சொக்கால் நிகதமிகி கைசுமிரு சார் தன்னுடைய ஹாதிவு கட்ட தன்னுடைய பணியாளர்களுக்கு சொன்னாராம் இம்லபு பைத்தகா குபுசன் வ சமணன் ஓ தமராம் வயசான காலத்துல இந்த பெண்மணி இப்படி திரு திருவா வந்து வீடு வீடா வந்து தான் சாப்பிடணுமா அந்த கிழவிக்கு சோறு கொடுக்கறது நம்ம கடமை இல்லையா அடுத்த முறை இந்த கிழவி இப்படி நம்மள்கிட்ட வரக்கூடாது வரக்கூடாதுன்னா என்ன செய்யணும் அவளுடைய வீடு முழுக்க ரொட்டியாலும் பேரித்தம்பளங்களினாலும் நெய்யாலும் நிரப்புங்கள் எவ்வளவு தேவையோ அவ்வளவு உணவுகளை அந்த பெண்மணிக்குண்டான உணவு கொண்டு போய் கொடுங்க என்று அவள் இறந்து போகும் வரைக்கும் கைசு ரஜி அல்லா தலா புறத்திலிருந்து அந்த பெண்மணிக்குண்டான சாப்பாடு உணவு வீடு தேடி சென்றதாக வரலாறு சொல்கிறது அதேபோல ஒரு சந்தர்ப்பத்தில் கைசரதியு அவர்கள் அவர்களுடைய அவர்களுடைய தலைமையில சைஃபுல் பஹர் என்கிற ஒரு போருக்காக முன்னூறு சகாபாக்களோடு அவர் புறப்பட்டு போறார் கைசரதியான சுமார் பதினெட்டு இருபது நாட்கள் அந்த போரினுடைய பயணம் இந்த நாட்கள்ல சகாபாக்கள்ல பெரும்பாலோரிடத்தில் உண்ணுவதற்கு சாப்பிடுவதற்கு சாப்பாடே கிடையாது அப்ப இந்த அந்த போர் பொறித்து திரும்பி வரும் வரைக்கும் பதினெட்டு இருபது நாள் வரைக்கும் முழு செலவையும் இவரே ஏற்று நிம்மதியான சாப்பாடு வீட்டில் இருக்கும்போது கூட அப்படி சாப்பிட மாட்டார் போர்க்களத்தில் அவ்வளவு உயர் ரகமான உணவுகளை உயர்தரமான சாப்பாடுகளை கைசபிரி சாது பின்ன உபாதா அவர்களுக்கு கொடுத்தாரு போர் முடிஞ்சு வந்த பிறகு அவங்க நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து யா ரசூலுல்லாஹ் நாங்க இங்க இருக்கும்போது கூட அப்படி சாப்பிட்டு இருக்க மாட்டோம் போல தெரியுது போர்க்களத்துக்கு போய் திருப்தியான சாப்பாடு முழு நாளும் நாங்க இருந்த காலம் முழுக்க கைஸ் தான் பொறுப்படுத்திக் கொண்டார் எல்லா செலவுகளும் அவர்தான் எங்களுக்கு நிம்மதியான உணவு கொடுத்தார் அப்படின்னு கைசு பின் சாதிபின் மொஹாதாவை பத்தி மற்றவர்கள் சொன்ன போது நபிகள் நாயகம் சல்லா அலேசலம் அவர்கள் கைசை பற்றி சொன்னார்களாம் அம்மா இன்னஹூஃபி பைத்தி ஜோது அவர் வள்ளல் குடும்பத்து பிள்ளை அவர் சாதாரண ஆளா அவங்க அத்தா யாரு சாதுகன உபாதா பெரிய கோடீஸ்வரர் அள்ளி அள்ளி கொடுத்தவர் கொடுத்து சிவந்த கரமுடையவர் அவர் புள்ள கைசு அவர் சாதாரணமாக இருப்பாரு அவர் வள்ளல் குடும்பத்து புள்ள அப்படின்னு யார் சொன்னா செல்லல்லாக லேசுவனுடைய வாயால் நாவால் பாராட்டுக்குரியவர் கைஸ் ரதி அல்லாஹ் அவர்கள் அனுபவர்கள் மனதால் உயர்ந்து நின்றாரு ஒரு கட்டத்துல அபூபக்கர் உமர் ரதி அல்லாஹ் முத்தால அனுமமா ரெண்டு பேரும் பேசுகிறாங்க பேசும்போது இவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள் பேசினது லவ் தக்னா ஆதல் ஃபத்தாலி சஹா இஹி ல மாலி அபீஹி இந்த மனுஷன் சதக்கா செய்யறதை பார்த்தா அவங்க அத்தா சொத்தெல்லாம் காலி பண்ணாம விடமாட்டார் போல தெரியுதே அப்படி சொல்லுவோம் இல்ல அப்படி அபுபகர் உமர் அல்லாவுத்தான ரெண்டு பேரும் கைசவர்களை பார்த்து சொல்றாங்க லவ் தரக்னா ஆதல் பத்தாலி சஹா இஹி அஹல க மாடி அபிஹி இவருடைய தானதர்மத்தம் இவருடைய செலவினங்கள் எல்லாம் பார்த்தா அவங்க அத்தா சொத்தை ஃபுல்லா காலி பண்ணிடுவார் மாதிரி தெரியுது அப்படி என்று சொல்லினார் இந்த செய்தி அத்தா சாதுகுனு பாதாவுடைய காதுக்கு கொச்சம் காதுக்கு போனவன சாதரதி அல்லா உத்தரவு நேரடியாக இந்த வெயில் நாயகம் செல்ல வந்துட்டாங்க வந்து தயவு செய்து என்ன தர்மம் செய்ய வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வந்திருப்பாங்க நம்ம நினைப்போம் ஆனா அவங்க அதுக்கு வரல சாதரதி அந்த ரசூர்லாட்ட வந்து கேட்கறாங்க யார் ரசூல்தான் ஏன் புல்ல சதக்கா செய்யறதை பத்தி குறை சொல்றதுக்கு இவங்க யார்

என்னுடைய புள்ளை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கஞ்சனாக்கிடுவாங்க போல தெரியுதே யார சொல்லலாம் அவங்கள்ட்ட அப்படி பேச வேணாம்னு சொல்லுங்க என் புள்ளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செஞ்சட்டும் என்று தன்னுடைய மகனுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தவர்கள் சாதுமுன உபாதா மதியல்லாஹுத்தால் அவர்கள் அவ்வளவு அதிகமாக கண்மணி நாயகர் சூர் உல்லாஹி செல்லல்லாவர் என்று சொல்லுவனுடைய அன்பை பெற்றவர்கள் ஒரு கட்டத்தில் அவருடைய கடைசி தருவாய் எந்த அளவுக்கு என்றால் மண் அராதல் கருத பல்யாத்தி ஒரு பொது அறிவிப்பு செஞ்சாராம் கைசரதி அல்லாவுத்தாலும் சூருல்லாய் சல்லா அலி செல்லம் அவருடைய காலத்துல சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நமக்கு தெரியும் எவ்வளவு சிரமமான எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க உணவுக்கு கூட உண்பதற்கு கூட எவ்வளவு சிரமப்பட்டாங்கன்னு தெரியும் அந்த நேரத்துல அந்த காலகட்டத்துல இந்த கைசரதி அல்லாவுத்தாலவர்கள் ஒரு புது அறிவிப்பு செஞ்சாங்களாம் மண் அராதல் கருத பல்யாத்தி யாருக்கெல்லாம் கடன் வேணுமோ என் கிட்டேருக்கும் வாங்கிக்கிங்கன்னு யாருக்கெல்லாம் கடன் வேணுமோ எங் இப்போ கூட நம்மளால சொல்ல முடியாது சொன்னால் முதல் முதல்ல வர வர நம்ம ஏரியாவில் இருக்கிற பெரிய கோடீஸ்வரன் புள்ளையாக தான் இருப்பான் தர்றேன்னு சொன்னால் வாங்குறதுக்கு தயார் எல்லோரும் ரெடி எல்லாம் கியூ கட்டி நின்றுடும் புது அறிவிப்பு சேகர் யார் யாரும் கடன் வேணுமோ அது வாங்குங்க என்ன புது அறிவிப்பு செய்கிறார் அதிகமான பேர் ஜா இன்னேகும் முன்னாசும் கத்தீரு அத்தரைகும் அப்போவே திருகங்களை கருதாக கடனாக கொடுத்தார் இன்னும் அதிகமானத சதக்காவாக செய்தார் அசாபகம் வரது ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியில்லாம வீட்டுல படுத்துட்டார் வீட்டுல படுத்திருக்கிறாரு படுத்த உடம்பு சரியில்லாத கைசரதியன் அவர்களை அதிகமாக நலன் விசாரிப்பதற்கு யாரும் வரல பொதுவா இப்படி இவ்வளவு தூரம் செஞ்சாருன்னா யாரெல்லாம் அவர் மூலமாக பயன் பெற்றாங்களோ அவங்க எல்லாமே அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து பாக்குறது இயல்பு தானே உடம்பு சரியாம படுத்திருக்கிறார் இவரை பாக்கிறதுக்கு யாருமே அதிகமா வரல அப்ப கிட்ட கேட்டார் கல்லாவாதி என்ன நலன் விசாரிக்கிறவங்களாம் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்களே என்ன ரீசன் என்ன காரணம் ஏன் யாருமே வர்றது இல்லைன்னு கேட்டாராம் அப்ப அந்த மனைவி சொன்னாங்களா உங்கள்ட்ட கை நீட்டி கடன் வாங்கியிருக்காங்கல்ல வெக்கப்பட்டு போய் வராம இருக்காங்க ஏன்னா தவணை முடிஞ்சு தவணை முடிஞ்சு தவணை முடிஞ்சு போய்கிட்டு இருக்கு நீங்க இதுவரைக்கும் யார்கிட்ட எல்லாம் கடன் கொடுத்தீங்களோ அவங்கள்ட்ட என்னப்பா நான் டேட்டாச்சு இன்னும் திருப்பி தரலையா அப்படின்னு கேட்குற எண்ணமே இல்லை உங்களுக்கு அவங்களுக்கு பல தவணைகள் தாண்டி போச்சு நம்ம கை நீட்டி கடன் வாங்கிட்டோமே இன்னும் கொடுக்காம இருக்கிறோமே அப்படின்னு வெக்கப்பட்டு போய் உங்கள்ட்ட வர வரல யாரும் இப்படி அந்த மனைவி சொன்ன உடனேயே கடைசி தருவாயில் படுத்திருக்கிற கைசு சாயம் அவர்கள் உடனடியாக ஒரு அறிவிப்பாளரை கொண்டு அறிவிப்பை சொன்னார்களாம் யாருக்கெல்லாம் நான் கடன் கொடுத்திருந்தேனோ அது அனைத்தும் மன்னிக்கப்பட்டிருக்கு யார் நான் ஜின்சா தெரிவித்தார்களாம் யாருக்கெல்லாம் நான் கடன் கொடு ஏன்னா என்னை என்னை வந்து சந்திக்கிறதுக்கு அது தடையா இருக்கு என்கிட்ட நீங்க கை நீட்டி காசு வாங்கிட்டீங்க என்கிட்ட நீங்க கடன் வாங்கிட்டீங்க கடன் வாங்கினதுனால முகத்தை பார்க்க முடியல என்கிற ஒரு சூழல் வந்தால் முகத்தை பார்க்கட்டும் கடன் என்ன கடன் காசு என்ன காசு யாரெல்லாம் யாரெல்லாமத்தில் கடன் வாங்கினீர்களோ அனைத்தும் மன்னிக்கப்பட்டது என்று கைசிதாது அவர்கள் அறிவித்தார்களா எப்படி ஒரு உயர்ந்த உள்ளத்திற்கு சொந்தக்காரர்களாக சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் எல்லாவற்றையும் விட நாம் எப்படி இருக்கிறோம் நம்முடைய பண்புகள் என்ன நம்முடைய ஒழுக்கங்கள் என்ன நம்ம எவ்வளவு இபாத செய்யறோம் அனைத்தையும் விட இபாதத்தை விட சிறப்பு நல்ல எண்ணத்துக்கும் நல்ல மனசுக்கும் தான் இன்னமல் ஆமாலு பின் நியாத் என்பார்கள் கண்மணி நாயகம் செல்லவதாக செல்லவர்கள் புகாரியனுடைய முதல் ஹதீஸாக பதிவு பெற்றோம் புகாரியனுடைய ஹதீஸ் கிரந்தத்துல முதல் ஹதீஸ் இன்னமல் ஆமாலு பின் உங்களுடைய அமல்கள் எல்லாம் தீர்மானிக்கப்படுவது உங்களுடைய எண்ணத்தை கொண்டுதான் எப்படி எண்ணம் இருக்கு உங்களுடைய மனசு எப்படி இருக்கு நீங்கள் உள்ளத்தால் உயர்ந்தவர்களாக வாழுகிற போது அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாத எண்ணங்கள் இல்லாதவர்களாக இருக்கிற போது உங்களுடைய வாழ்வு சரக்கம் இப்படித்தான் ஒரு நாட்டின் பிரதமராக இருந்தாலும் ஒரு ஊட்டி வீட்டினுடைய ஒரு தலைவராக இருந்தாலும் அவர் நல்லா இருந்தா வீடு நல்லா இருக்கும் நாட்டு தலைவன் நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும் நாட்டு தலைவன் நாட்டு மக்கள் மீதே சந்தேகப்பட்டால் அந்த நாடு உருப்படாமல் போகும் அதைத்தான் பல நாடுகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது இந்தியாவும் அனுபவிக்க தயாராகிக் கொண்டிருக்கிறது அல்லாதுல சாணகத்தாலா நம்மை ஆளுபவர்களையும் நம்மையும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறிய முறை வளாக வாசுதானா அநேகந்தல் இல்லாதவருமே அலமி அஸ்ஸலாம் அலைக்கும் வரவாகி